வணக்கம், நான் கவிதா. வீட்டில் இருக்கிற பெண்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஸ்ரீவர்ஷன் வாய்ஸ் தான் அதிகமாக கேட்குது, அவன் கீழே விளையாடின்னு இருக்கான். அதனால் நான் வீடியோக்கு ஃபுல்லாக மவுட்டில் போட்டு நான் என்னோடய வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்கும், இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, இல்லைனா குழந்தைங்க வந்து ஸ்கூல் போவாங்க, ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகணும், கூட்டிகிட்டு வரணும், வேலையாக இருக்கும். அதனால் நம்மளால் வந்து வேலைக்கு போக முடியாது. நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருப்போம் இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போயிருப்போம், சம்பாதிச்சிருப்போம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நம்மளால் வேலைக்கே போக முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையால் குழந்தைங்கள பார்த்துக்கணும், குழந்தைங்க பார்த்துக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், இல்லை குட்டி குழந்தைங்க இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம வந்து வேலைக்கு போக மாட்டோம். நம்ம வந்து ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போயின்னு இருப்பார், நம்ம வீட்டில் இருப்போம். அந்த மாதிரி வந்து இருக்கவே கூடாது. கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். மெயினாக நம்ம சம்பாதிக்கும் போது தான் நமக்கு வந்து கான்ஃபிடென்ட்டு அதிகமாக இருக்கும். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, நம்மளால் வேலைக்கு போக முடியாது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறது அப்படின்னா வீட்டிலேருந்து என்ன வேலை பண்ணலாம் அப்படின்றது நம்ம யோசிக்கணும். கண்டிப்பாக எல்லாருமே படிச்சிருக்கோம். இப்போ இந்த காலத்தில் யாரும் படிக்காமலாம் யாருமே கிடையாது. குறைஞ்சபட்சம் பத்தாவதாவது படிச்சிருப்பீங்க இல்லையா? உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக உங்கள் நாலேஜ், உங்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வேலை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் வீட்டில் இருந்துகிட்டே வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டைப்பிங் பண்ணலாம், ஆன்லைன்லேயே பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ ஆன்லைன்லேயே நிறைய ஜாப் இருக்குது, படித்தவங்களுக்குலாம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். இல்லை நான் படிக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைலரிங் பண்ணலாம். வீட்லேயே சும்மா பழைய துணியை தைக்கலாம். அதுக்கே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறுரூபாய்க்கிட்ட சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி ச நீங்கள் பழைய துணி தைக்கலாம். இல்லை உங்க நல்லா டைலர் அப்படின்னா நல்லாவே எல்லா புது ட்ரெஸ்ஸும் நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். இல்லைன்னா சமையல் வேலைக்கு போகலாம், நீங்கள் யாராவது சமைச்சு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வேலை உங்கள் டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேடி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் செஞ்சால் போதும். ஏன்னா நீங்கள் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோம் வீட்டில் இருக்கிறோம்னா அது நம்ம அதுவே ஒரு டிப்ரெஷனில் ஆகிடும். நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போனோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்கலாம் இல்லை. ஒரு மாதம் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரமா கூட இருக்கட்டுமே. நம்ம ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு, சம்பாதிக்கல, அது வேறு விஷயம். நம்ம அவர் சம்பாதிச்சு நம்மகிட்ட தான் கொடுப்பாங்க, அதுதான் நம்ம நம்ம செலவு பண்ணுவோம், அது வேறு விஷயம். ஆனால் நம்ம சம்பாதிச்சு நம்ம செலவு பண்ணுறதுன்னு இருக்குது பாருங்கள், அது ச சந்தோஷமே தனி தான். அது அது மட்டும் கிடையாது. இப்போ நமக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு ஐயாயிரரூபா நமக்கு தேவைன்னு வச்சுக்கோங்களேன். அதை போய் நம்ம கேட்போம் அவர்கிட்ட, ஐயாயிரரூபா கொடுங்க அப்படின்னா அவங்க உடனே தூக்கி நமக்கு கொடுத்துட மாட்டாங்க. ஏன் உனக்கு ஐயாயிரரூபா எதுக்கு, உனக்கு ஏன் எல்லாமே நான் வாங்கி தரேன் இல்லை, அப்புறம் காசு எதுக்கு அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக எடுத்தவொடனே யாரையும் எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. நம்மளை கேள்வி கேட்பாங்க, ஏன் எது கொடுப்பாங்க, இருந்தாலும் கேள்வி கேட்டுட்டு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா? நம்ம சம்பாதிச்சோம்னா நம்ம வந்து யாரும் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்பா அம்மாவுக்கு செலவு பண்ணலாம், நம்ம குழந்தைங்களுக்கு செலவு பண்ணலாம், நம்ம குடும்பத்துக்கு செலவு பண்ணலாம், யாருக்குனாலும் நம்ம செலவு பண்ணலாம். நம்மளை வந்து ஏன் இது செலவு பண்ணுற ஏன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க போகிறது கிடையாது. நம்ம சம்பாதிக்கணும், நம்ம செலவு பண்ணுறோம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செலவு பண்ணலாம்.
ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து சம்பாரிச்சா தான் நல்லது. சம்பாரிச்சா தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடண்ட்டே வரும் முதல்ல. புரியுதுங்களா? அப்படியே வீட்லேயே இருக்கோம், வீட்டில் வேலை செய்கிறோம், கிச்சனில் சமைக்கிறோம், வீட்டு வேலைலாம் க்ளீன் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம், இது போதுமானா கண்டிப்பாக போதவே போதாது. ஏதோ ஒரு வேலை செஞ்சு ஏதோ ஒரு இன்கம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இன்கம் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கணும். நம்ம காசு விஷயத்தில் வந்து நம்ம ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கவே கூடாது. அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லைனா கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனா அப்பா அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்ம காசு விஷயத்தில் பொறுத்தவரையும் நம்மளே சுயமாக நம்ம சம்பாதிக்கணும். அது அது அதிகம் கம்மி அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ உங்களால் எவ்வளோ முடியுமோ இவ்வளோ தான் முடியும். ஒரு ஒரு நாளைக்கு என்னால் ரெண்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், அதுக்கு என்ன சம்பளமோ அந்த மாதிரி அப்படி கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டை போய் கேட்கலாம், எங்கே வேணாலும் போய் கேட்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்து ஆன்லைன்லேயே ஒர்க் பண்ணுறாங்க, லேப்டாப் இருந்தால் அதில் ஒர்க் பண்ணுறாங்க, ஃபோன்லேயே கூட ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை பண்ணி நீங்கள் சம்பாதிங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அவங்களோட திறமையை காட்டுறதுக்காக நிறைய பேர் இப்போ சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. அவங்களோட டேலண்ட் என்னன்றதை வீடியோஸாக போடுறாங்க. நல்லா பாட்டு பாடுறாங்களா, நல்லா சமைக்கிறாங்களா, நல்லா ட்ரெஸ் பண்ணுறாங்களா, நல்லா வீடு நல்லா க்ளீனாக வச்சுக்கிறாங்களா, ஏதோ ஒரு திறமை எல்லா எல்லாருக்குள்ளும் ஒரு ஒரு திறமை இருக்கும் இல்லையா? திறமை இல்லாத கண்டிப்பாக இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன திறமையாவது அவங்களுக்குள்ளே இருக்கும். அது நாம தான் கண்டுபிடிச்சி எடுக்கணும். அந்த திறமையை வச்சு அதை ஒரு வீடியோஸ் போடலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மளால் நம்ம சம்பாதிக்க நம்மளால் முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டு நம்ம முதல்ல கொண்டு வரணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ லேடிஸ் வந்து வீட்டில் இருந்துக்கினே சாரீ அயன் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங் இப்போது. அழகாக வீட்டில் இருக்காங்க. ஒரு சாரீக்கு எப்படியும் முந்நூறுரூபா நானூறுரூபா வாங்குறாங்க. அழகாக சாரீ வந்து ஆன்லைன்லேயே நம்ம ஆர்டர் கொடுக்குறாங்க, அதை அயன் பண்ணி ஆன்லைன்லேயே அமுச்சு விட்டுறாங்க. அழகாக வீட்டில் இருந்துக்கிட்டே வீட்டு வேலையும் பார்த்துக்கிறாங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. எப்போவுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி வாழணும் அப்படின்ற சுச்சுவேஷனை நீங்கள் ஏற்படுத்திக்கவே ஏற்படுத்திக்காதீங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை அப்பா அம்மா யாராக வேணாலும் இருக்கட்டுமே, நீங்கள் குடும்பத்தையே நீங்கள் தான் பார்க்குறீங்க, குடும்பத்தையே நீங்கள் தான் தாங்குறீங்க, எப்படியா வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் வேணால் பாருங்களேன், போய் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போய் ஒரு ஒரு மாதம் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த வேலையை விடுறதுக்கே மனசு வராது. நம்ம வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்ற இன்னும் கான்ஃபிடென்ட்டு உங்களுக்கு அதிகமாக வரும். நல்லா வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நமக்கு தேவை இருக்குது அப்படின்ட்டு நம்ம அடுத்தடுத்து நீங்கள் ஓடிட்டே இருப்பீங்க. உங்களோட தேவைக்கு நீங்கள் சம்பாதிக்கும் போது தான் இன்னமும் உங்களுக்கு அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சம்பாதிச்சு நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்ட்டு இன்னும் உங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக சம்பாதிக்கணும் எல்லா பெண்களுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.